ஹாய், ஹலோ, வணக்கம். Sonia win kural இருந்து நான் உங்கள் Sonia. Garuda puranam, Garuda puranam நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அன்னியன் மூவியில் கூட அதை பற்றி வந்திருக்கு. அது என்ன இருக்குது, அது எதை சொல்லுது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலி Vishnu பரமாத்மாவும் கருடனுக்கும் நடுவில் நடந்த உரையாடல் தான் அந்த ஹோல் கான்செப்டுமே. அதில் வந்து மறுமை வாழ்க்கை, கர்மா, இறந்ததுக்கப்புறம் ஆன்மாவோட பயணம், நரகம், சொர்க்கம், இதை பற்றின விளக்கம் எல்லாம் அதில் நிறைஞ்சிருக்கு. அதை நாம் இன்னைக்கு டீட்டெயில்டாக பார்ப்போம். மறுமை, கர்மா அதெல்லாத்த விட இறுதி சடங்கு, அதாவது இறந்ததுக்கப்புறம் இறந்தவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய சடங்குகளோட அர்த்தம் அதில் குறிப்பிட்டிருக்கு. இறந்தவங்களுக்கு நம்ம என்னென்ன நடைமுறைகள் பின்பற்றணும், அந்த சடங்குகள், அதோட விளக்கம், அதோட புராணம், இது எல்லாமே கருட புராணத்துல இருக்கு. தர்மம், கர்மா, மோக்ஷம், பிரபஞ்சத்தோட இயல்பு, இந்த மாதிரி இந்து தத்துவத்தோட பல்வேறு அம்சங்கள் ரொம்ப அறிவார்த்தமா அதுல குறிப்பிட்டிருக்கு. புராணத்துல மருத்துவம், ஆயுர்வேதம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதுக்கான தீர்வுகளும் அதுல இருக்குன்றது ஒரு ஆச்சரியமான உண்மை. இந்த புராணத்துல மொத்தம் பத்தொன்பதாயிரம் ஸ்லோகங்கள் இருக்கு. அந்த பிரதிகள், அந்த கையெழுத்து இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் வேர்ஷனுக்கு மாத்தி எட்டாயிரமா எட்டாயிரம் தான் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனா இப்ப அது அவைலபிளா இருக்கு. Garuda puranam வந்து இந்து மதத்துல பதினெட்டு மகா புராணங்கள்ல ஒண்ணு. ரொம்ப முக்கியமானது, அன்அவாய்டபிள். இதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். ஏன்னா முழுசா பார்க்கறதுன்றது இம்பாசிபிள், ஒரு வீடியோலாம் பத்தாது. அதுல சொல்லப்பட்டிருக்கிற கோர் வேல்யூஸ் என்னென்ன அதை மட்டும் நம்ம பார்ப்போம். மரணத்துக்கு பின் என்ன நடக்குது, ஆன்மா யமலோகத்துக்கு எப்படி போகுது, அந்த பயணம் என்ன, அந்த பயண தூரம் என்ன, அந்த பயணத்துல அவங்க என்னென்ன ஃபேஸ் பண்றாங்கிறது ரொம்ப கிளியரா, ரொம்ப டீட்டெயில்டா கொடுத்துருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நீதியான வாழ்வு, அதோட முக்கியத்துவம் என்ன, அதோட விளைவுகள் என்ன, நல்ல செயல்களுக்கும் எதிர்வினையான, அதாவது தீய செயல்கள், நெகட்டிவ் திங்ஸ், இது எதுக்கெல்லாம் வழிவகுக்கும்ன்றத ரொம்ப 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 தெளிவாக கிளியராக கொடுத்துருக்காங்க. குடும்பம், ரிலேஷன்ஷிப்ஸ், அதோட பிணைப்புகள், அதோட இம்பார்ட்டன்ஸ், அது நமக்கு எவ்வளோ தேவை, முன்னோர்களை எப்படி மதிக்கணும், அது ரொம்ப அழகாவே, அதாவது பெரியவங்களை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும், சின்னவங்களை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும், அது வாழ்க்கை முறையை குறிக்குது, வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிறத கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா, நல்லது பண்ணவங்களுக்கு அந்த மர்ம பாதையில என்ன நல்லது கிடைக்கும், கெட்டது பண்ணவங்களுக்கு என்ன கெட்டது, அதாவது என்னென்ன தண்டனைகள் கிடைக்கும்ன்றது ரொம்ப கிளியரா சொல்லியிருப்பாங்க. இது ஹிந்து தர்மத்துல மட்டும் இல்லை, இப்ப கிறிஸ்டியானிட்டின்னு பார்த்தீங்கன்னா அதுல ஜட்ஜ்மெண்ட் டேல இதே சேம் கான்செப்ட் இருக்கு. ஈவன் குரான்லேயும் இது சம்பந்தமான ஒரு விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம பொறுமையா பார்ப்போம். நல்ல செயல்கள் செய்யறதோட முக்கியத்துவமும் எதிர்மறையான, அதாவது தீய செயல்கள் செய்யக்கூடாதுன்ற வார்னிங்கும் இந்த கருட புராணத்துல சொல்லியிருக்காங்க. ஏன்னா மறுமறையில உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும்ன்றதை இன்னைக்கே உங்களுக்கு சொல்லிட்டா அப்புறம் இனி வரும் காலங்கள்ல எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்ற ஒரு தெளிவு உங்களுக்கு ஏற்படும், ஒரு அலர்ட்டா இருப்பீங்கன்றது தான் நம்ம முன்னோர்களோட விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, லைஃப்ல நிறைய பேரை மிஸ் பண்ணுவோம். ஆக்சுவலி என்னன்னா, அந்த ஆன்மா வந்து மிஸ் பண்ற விஷயங்களை நம்ம மிஸ் பண்ற எல்லாரையும் கண்டிப்பா சந்திச்சுட்டு தான் அந்த ஆன்மாவோட விஷயங்கள் எல்லாம் ஃபினிஷ் ஆகும்னு தான் இந்த புக்கு முடியுது. இது ஒரு தடவையாவது படிச்சீங்கன்னா தான் அதோட உண்மையான சுவாரஸ்யம் என்னன்னு நீங்க உணர முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் கருட புராணம் சொல்ல வர்றது என்னன்னா, அதை அதை படிக்கிறவங்களுக்கு அதோட அனுபவம் தெரியும். ஆக்சுவலி இப்போ நான் ஒரு செவன் டு எயிட் டைம்ஸ் படிச்சிருப்பேன். அது ஒவ்வொரு வாட்டி படிக்கும்போதும் எனக்கு ஒவ்வொரு அனுபவம் ஏற்பட்டிருக்கு. ஸோ எனக்கு அதில் கிடைச்ச கோர் வேல்யூ என்னன்னா, வாழ்க்கைன்றது கடவுள் நமக்கு கொடுத்த பரிசு, விலை மதிப்பற்ற பரிசு, ஒரு வெரி வேல்யூபிள் கிஃப்ட். வாழ்க்கையை வீணாக்குனா அது எவ்வளோ பெரிய தவறு, அதை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிட்டா அது எவ்வளோ பெரிய வெல்பீயிங். அண்ட் இந்த வாழும் காலத்தில் நீ எவ்வளோ நல்லவனா அழகா நல்லபடியாக வாழறதுக்கு எப்படிப்பட்ட ஒரு விதிமுறைகளெல்லாம் வச்சு அதுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுத்து, அதாவது ரிசல்ட்டை முன்னாடியே சொல்லி உன்னை அலர்ட் பண்ணுற ஒரு அம்மாவா. எப்படின்னா, இப்போ ஒரு குழந்தைக்கு நீ டென்த்து டுவெல்த்து இந்த எக்ஸாம்ஸ்லலாம் இந்த மார்க் ஸ்கோர் பண்ணால் உன் லைஃப் இப்படி இருக்கும் கண்ணா, நீ பண்ணலைன்னா இப்படி ஆகும் அப்படின்ற ஒரு அட்வைஸ் பண்ணுற ஒரு பேரண்ட்டாக Vishnu பரமாத்மா கருட புராணத்தில் கருடனுக்கு சொல்கிற மாதிரி நம்ம எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு. லைஃப்பில் ஒரு கான்செப்ட் உண்டு, எல்லாரும் ரிசல்ட்டுக்கு வரி பண்ணுவாங்க, ஒர்க்கில் விட்டுருவாங்க. ஆக்சுவலி ஒர்க் தான் ரிசல்ட்டே. நீ எப்படி ஒர்க் பண்ண போறன்றதை பொறுத்து தான் உன் ரிசல்ட்டே வரப்போகுது. அதுதான் இந்த கர்மா தர்மா கருட புராணம் நம்மளுக்கு உணர்த்துற ஒரு முக்கியமான விஷயம். ஒரு சேயிங் இருக்கு, நீ விதைக்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்ணு, விளையிறத அவன் பார்த்துக்குவான்னு. உண்மைங்க, இங்க விதைக்கிறதும் நம்ம தான், விளைய போறதை அனுபவிக்க போறதும் நம்ம தான். ஸோ விதைக்கிறதுல நம்ம தெளிவா இருக்கணுன்றத கருட புராணம் நமக்கு சொல்லி கொடுக்குது. ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.